Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் மார்கழி மாதத்தில் இறக்குறவங்க டைரெக்டாக சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்கிறது உண்மையாக? இந்த டவுட் வந்து நம்மள நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த டவுட்டை வந்து இந்த வீடியோவில் கிளியர் பண்ணிக்கலாம் வாங்க. மார்கழி மாதம் புண்ணியமான மாதம் அப்படின்றதுனால தான் கண்ணன் வந்து மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் மற்ற மாதங்களில் வரும் ஏகாதசியை விட மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தில் மட்டும்தான் சொர்க்க வாசல் திறக்கும் நிகழ்வு நடத்தப்படும். ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதம் சிறப்பானது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதே போல் மார்கழி மாதத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க நேரடியாக சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்ற நம்பிக்கை பல காலமாக மக்களிடையே இருக்குங்க. இதை வந்து சிலர் நம்பினாலும் பலர் வந்து கேலி செய்கிறதும் உண்டு. இந்த நம்பிக்கை ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி இங்கே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற 3 பேருக்கு தாமரை மணிமாலை நான் கிஃப்ட் அமைச்சு வைக்கிறேங்க. அதனால் வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. மார்கழி மாதம் பனிக்காலம் அப்படின்றதுனால இந்த மாதத்தில் விதை விதைக்கிறது, விவசாய பணிங்க செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க. இதை வந்து பக்திக்கு உரிய மாதம் அப்படின்னு பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மாதத்தில் விதைக்கப்படும் விதைகள் முளைக்காது. இந்த மாதம் வந்து பனிக்காலத்தின் முடிவாகவும் வெயில் காலத்தின் துவக்கமாகவும் இருக்கிறதுனால தான் தை மாத பிறப்பு வந்து மகர சங்கராந்தி அப்படின்ற பெயரிலும் பொங்கல் விழாவாகவும் கொண்டாடுறோம். இது வந்து சூரியனுக்கு இனிப்பு படைத்து வரவேற்று தங்களோட பணிகளை துவங்குவதற்குரிய காலமாக வச்சுட்டு போயிருக்காங்க நம்முடைய பெரியவங்க. மார்கழி மாதம் மட்டுமல்ல, இந்த மாதத்தின் நிறைவாக வரும் மகர சங்கராந்தியும் மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளை எவர் ஒருவர் பூஜை, மந்திரம், பாராயணம், தான தர்மங்கள் உள்ளிட்ட எதை செய்தாலும் அது மிகப்பெரிய புண்ணிய பலனை தருவதாக கருதப்படுதுங்க. இந்த நாளை எவர் ஒருவர் கங்கையில் நீராடுகிறாரோ அவர் தனது வாழ்நாளில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். மார்கழி மாதத்திலும் சரி, மகர சங்கராந்தி நாளிலும் சரி, பித்ரு தர்ப்பணம், பிண்டதானம் வைக்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. இது நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. மார்கழி மாதத்தில் இறந்தால் சொர்க்கம் கிடைக்குமா? மார்கழி மாதத்தில் விரதம் இருந்து வழிபட்டாலும் இந்த மாதத்தில் வரும் ஏகாதசியில் விரதம் இருந்தாலும் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, மார்கழி மாதத்தில் இறப்பவர்களும் நேரடியாக சொர்க்கத்துக்கு போவாங்க.
அதுவும் சொர்க்க வாசல் திறந்திருக்கும் காலத்தில் இறப்பவர்கள் நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார்கள் அப்படின்ற நம்பிக்கை பலருக்கும் பல காலமாக இருந்துட்டு வருதுங்க. இது உண்மைதானா, எதற்காக இது சொல்லப்படுது அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதத்தில் வரும் நிகழ்வே இந்த நம்பிக்கைக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதத்திலும் அதன் முடிவாக வரும் மகர சங்கராந்தி அன்றும் உயிரிழப்பவர்கள் நேரடியாக சொர்க்கத்திற்கு போவார்கள் அப்படின்றது உண்மைதானா அப்படின்னா உண்மைதாங்க. ஆனால் எந்த நேரத்தில் இறக்குறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுதான் அவங்களோட முக்தி அடைகிறாங்களா அல்லது மீண்டும் பிறப்பு எடுப்பார்களா அப்படின்றத நிர்ணயிக்குதாங்க. இதுக்கு பிதாமகர் பீஷ்மரன் கதையும் உதாரணமாக சொல்லப்படுதுங்க. மகாபாரத போரின் போது அர்ஜுனன் விடுத்த அம்புகளால் வீழ்ந்த பீஷ்மர் உடனடியாக சாகலைங்க. அவர் எப்போ விரும்புகிறாரோ அப்போ மட்டும்தான் அவரது உயிர் உடலை விட்டு பிரியுமாங்க அப்படின்னு பீஷ்மர் பெற்ற வரத்தால் அம்பு படுக்கையில் 58 நாட்கள் இருந்திருக்கிறாருங்க. பாண்டவர்களும் சரி கௌரவர்களும் சரி உள்ளிட்ட எல்லாருமே அவரை அம்பு படுக்கையிலிருந்து விடுவிக்க முயற்சித்த போது அவர் அதை மறுத்துட்டாராங்க. பீஷ்மரின் தலைக்கு பட்டு தலையணை தர முன் வந்த போதும் அதை மறுத்த பீஷ்மர் தன்னுடைய தலைக்கு ஆதரவாக 3 அம்புகளை வைக்கும்படி அர்ஜுனன் கிட்ட கேட்டுக்கிட்டாராங்க. பீஷ்மரின் தாகத்தை தணிக்க மண்ணிலிருந்து தனது அம்பினால் அர்ஜுனன் குத்தியதும் அதிலிருந்து கங்காதேவி வெளிப்பட்டு தன்னோட மகனான பீஷ்மரோட தாகத்தை தீர்த்தாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அம்பு படுக்கையில் இருந்தபடி தர்மனான யுதிஷ்டிரனுக்கு பீஷ்மர் உபதேசித்த உபதேசங்களே பீஷ்ம நீதி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல பீஷ்மர் கிருஷ்ணரை போற்றி சொன்ன 1000 நாமங்களே விஷ்ணு சகஸ்ரநாமமாக கொண்டாடப்படுதுங்க. சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் தை முதல் ஆனி வரையிலான 6 மாத காலம் உத்தராயண காலம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது தேவர்களுடைய பகல் பொழுது. ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாதங்கள் சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணம் செய்வார். இதை தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்றோம். இது தேவர்களுடைய இரவு பொழுது. தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்லப்படுகிற மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிரையில் இரவு நேரத்தில் எவர் ஒருவர் உயிரை விடுகிறாரோ அவர்கள் சந்திர உலகத்திற்கு போவாங்களாங்க. இவங்க மீண்டும் மறுபிறவி எடுத்து பூமிக்கு வருவாங்களாங்க. அதனால தான் பீஷ்மர் உத்தராயண காலம் எனப்படும் வளர்பிறையில் சூரியன் உதயமாவதற்காகவே பீஷ்மர் 58 நாட்கள் அம்பு படுக்கையில் காத்திருக்கிறார். வளர்பிறை அஷ்டமியில் சூரிய உதயத்திற்கு பிறகு உயிரை விட்டதாலேயே அவர் மோட்சத்தை அடைந்தார். அதனாலேயே மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமியில் பீஷ்மாஷ்டமி கொண்டாடப்படுதுங்க. பீஷ்மரின் மரணத்தை அடிப்படையாக வைத்தே மார்கழியில் இருப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் மார்கழியில் இருக்கும் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காதுங்க. மார்கழியில் உத்தராயண காலத்தில் உயிரை விடுபவர்களுக்கு மட்டுமே மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பூத உடலிலிருந்து வெளியேறும் ஜீவாத்மாவானது ஒன்று பித்ருலோகம் அல்லது தேவலோகத்தை அடையும். தேவலோகம் அப்படின்றது பிரம்மனுடையதுங்க. இங்கு செல்லும் ஆத்மாக்களுக்கு மறுபிறவி அப்படின்றது கிடையாதுங்க.
பித்ருலோகம் அப்படின்றது சந்திரனால் ஆளப்படும் உலகம். இங்கு செல்லும் ஆத்மாக்கள் மீண்டும் மற்றொரு உடலின் மூலம் மறுபிறவி எடுத்து பூமிக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சூரியன் வடக்கு திசையில் மறையும் சமயத்தில் தேவலோகத்தின் கதவுகள் திறக்குமாங்க. உத்தராயணத்தில் முதல் நாளில் பீஷ்மரின் உயிர் அவரது உடலை விட்டு பிரிந்ததாலேயே அவர் மோட்சத்தை அடைந்தார். மாத்ருலோகத்திற்கு நேரடியாக செல்ல அனுமதிக்கப்பட்டார். இது மகாவிஷ்ணு குடியிருக்கும் வைகுண்டத்தை விட உயர்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்கழி மாதத்தில் இருக்கிறவங்க டைரெக்டாக சொர்க்கத்துக்கு போவாங்களா, இல்லை பித்ருலோகத்துக்கு போவாங்களா, யாரெல்லாம் மறுபிறவி எடுப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.